கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 27:4. தாவீது சொல்லுகிறார், கர்த்தரிடத்திலே ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். அவர் ஒரு ஃபோக்கஸோட, ஒரு குறிக்கோளோட, ஒரு நோக்கத்தோடு அவர் கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, அவருடைய ஆலயத்தில் போய் நான் ஆராய்ச்சி செய்து அவருடைய மகிமையை நான் பார்க்கணும். ஆலயத்துக்கு போகும்போதெல்லாம் நான் அவருடைய பிரசன்னத்தை பார்க்கணும், அவருடைய மகிமையை பார்க்கணும். இதுதான் அவருடைய வாஞ்சை, தாகம், எண்ணம் எல்லாம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு குருவுக்கிட்ட ஒரு சிஷ்யன் இருந்தான். அவன் பாடசாலையிலே பயின்று கொண்டிருக்கும் போது அந்த குரு என்ன செஞ்சார், தினந்தோறும் ஒரே பாடத்தை நடத்திட்டு இருக்கிறார். சாமி, என்ன சாமி ஒரே பாடத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, போர் அடிக்குது சாமி அப்படின்னாராம். சரிங்க வா அப்படின்னாராம். ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு 10 கோழி இருந்தது. அதை அவுத்து விட்டாராம். அவுத்து விட்டவுடனே இதை போய் பிடிச்சிட்டு வா, ஒன்று ஒன்றா பிடி அப்படின்னு சொன்னாராம். போய் பிடிக்க போனால் ஒன்றை பிடிக்க போனால் நழுவிக்கிட்டு ஓடுது, இதை பிடிக்க போனால் அது ஓடுது, இதை பிடிக்க போனால் இது ஓடுது. அவன் ஒன்றுமே பிடிக்க முடியல. அவன் வந்து சொல்கிறான், சாமி ஒன்றுமே பிடிக்க முடியல அப்படின்னு. அப்படியா, சரிங்க வா, இப்போ அதே 10 கோழி அவுத்து விட்றேன், அந்த கழுத்தில் ரிப்பன், சகப்பு ரிப்பன் கட்டி விட்ருக்கேன் பார்த்தியா, அந்த கோழியை மாத்திரம் புடி அப்படின்னாராம். அப்போ அவுத்து விட்டவுடனே அந்த எல்லா கோழியும் ஓடும்போது கரெக்டாக அந்த சகப்பு ரிப்பன் கட்டின கோழியை போய் பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு வந்து ஐயா கிட்ட கொடுத்தான். இதான் தம்பி, முதல்ல ஒரு நோக்கத்தோட ஒரு ஃபோக்கஸோட பாடத்தை படி, ஒன்று ஒன்றா நம்ம போவோம். முதல்ல ஒரு பாடத்தை படி, அடுத்த வகுப்புக்கு போகும்போது அடுத்த பாடத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படியாக 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் 11வது வசனம், அன்னாள் ஆண்டவரிடத்தில் ஒரு ஜெபம் பண்ணுகிறார். 10வது வசனத்தில் மனம் கசந்து அழுது ஜெபம் பண்ணுறான். அவ என்ன ஜெபம் பண்ணுறான்னா, சேனைகளின் கர்த்தாவே, என் சிறுமையை கண்ணோக்கி பாருங்க, எனக்கு மறவாமல் ஒரு ஆம்பளை பிள்ளையை கொடுத்தீங்கன்னா அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தருடைய சன்னிதானத்தில் கொண்டு போய் விட்டுறேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படாது இருப்பானாக என்று சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டான்.
தேசத்துக்கு ஒரு தீர்க்கதரிசி வேணும், இவளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும். அவ குறிப்பாக கேட்குற, பொம்பளை பிள்ளை கேட்கல, ஒரு ஆண் பிள்ளையை கேட்குறா. ஏன்னா தேசத்தில் ஒரு தீர்க்கதரிசி எழும்ப வேண்டும் என்று தேவன் அன்னாளோட பேசியிருக்கிறார். அன்னாளுடைய இருதயத்தை அறிந்த தேவன், தேவனுடைய இருதயத்தை அறிந்த அன்னாள் ஒரு நோக்கத்தோடு போய் ஆலயத்தில் ஜெபம் பண்ணுகிறார். என் சிறுமையை கண்ணோக்கி பாரும் சேனைகளின் கர்த்தாவே. ரெண்டு வித சேனைகள் இருக்கு, வானத்தின் சேனை, பூமியின் சேனை. வானத்தின் சேனைகள் நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன் எல்லாம், அவைகள் எல்லாம் மல்டிப்ளை ஆகும். ஆனால் பூமி அவைகள் வந்து என்ன செய்யாதுங்க, மல்டிப்ளை ஆகாது. சாரி, அவைகள் மல்டிப்ளை ஆகாது, அதாவது பெருக்கத்தை உண்டாக்காது. ஆனால் பூமியில் உள்ள சேனைகள் எல்லாம் மரம், செடி, கொடி எல்லாமே என்ன செய்யும், மனிதர்கள் முதல் கொண்டு பெருக்கத்தை உண்டாக்குவார்கள், இனப்பெருக்கத்தை உண்டாக்குவார்கள். அதனால் என் கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கே, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து ஒரு ஆம்பளை பிள்ளையை கொடுங்கன்னு சொல்லி மனம் கசந்து அழுது ஜெபம் பண்ணினார். ஒரு நோக்கத்தோடு ஜெபம் பண்ணினா, ஒரு குறிக்கோளோடு ஜெபம் பண்ணா, ஒரு ஃபோக்கஸோடு ஜெபம் பண்ணா. அவள் வெகு நேரம் ஜெபம் பண்ணா, தன் இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணா. பாஸ்டர் வந்து திட்டுறாரு, என்ன உன் குடியை நிறுத்த மாட்டியா அப்படின்னு ஜெபம் பண்ணா. அந்த திட்டம் வாங்கிக்கிட்டும் ஜெபம் பண்ணுறான். கடைசியில் அன்னாளை கர்த்தர் நினைவு கூர்ந்து அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. ஒரு குறிக்கோளோடு, ஒரு நோக்கத்தோடு ஜெபிக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு நீர் கற்றுத்தந்ததற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை எல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.